ஆடு தொழிலை பொறுத்தளவுக்கு விவசாய நிலம் ஒண்ணுமே வேண்டாம், வளர்க்கறதுக்கு இடம் இருந்தால் மட்டும் போதும். நம்ம 10 சென்ட் இருந்தா அதுக்கு தக்கன வச்சுக்கலாம், அரை ஏக்கர் வச்சிருந்தானா அதுக்கு தக்கன வச்சுக்கலாம். அது மாதிரி பேன் மருந்து கொடுக்கணும், குடல் புழு கொடுக்கணும், காயடிச்சிடணும், முடி வெட்டணும், சத்து ஒவ்வொரு குட்டிங்க ரொம்ப வீக்கா இருக்கும், சத்து டானி கொடுக்கணும், எனர்ஜி டானி கொடுக்கணும். ஒரு மாசம் குட்டி வாங்கினதுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஆகணும். 5 ஆடு வச்சிருந்து எங்க ஊர்ல வருஷத்துக்கு 1.5 லட்சத்துக்கு விற்கிறவங்க இருக்காங்க. ஏன்னா வெறும் ஆடு மட்டும் வளர்த்தானு பொண்ணு கொடுக்கறது வந்து இந்த காலத்துல ரொம்ப கஷ்டம். அது எங்க ஆளுங்களை பொறுத்தவரை பொண்ணு கிடைக்கலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான்.
குதிரை கொம்புதான்
ஆடுங்கெல்லாம் ஆடு வளர்க்குறேன்னு தெரிஞ்சானா பக்கத்தை ஜாதகத்தை கூட பார்க்க மாட்டாங்க, அவன் பேரை கூட கேட்க மாட்டாங்க. ஒட்டு குட்டி நல்லா கலர் குட்டியா நல்லா பார்த்து வாங்கி பக்ரீத்துக்கு வித்தானா ஒரு குட்டி மேல 10,000 12,000 லாபம் பார்க்கலாம்.
பால் இருக்கும்.
ஆடுங்களை பொறுத்தவரை ராசின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. நல்லா இருந்துச்சுன்னா 3 குட்டி 2 குட்டி போட்டா நல்லா வளரும், நல்லா விற்கலாம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வட்டம், கோவில்பட்டியில இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும் நம்ம ஊர் நக்கலமுத்தன்பட்டின்னு கிராமம்.
நல்ல முதல் என்ன படிச்சிருக்கீங்க நீங்க?
நான் பிஇ இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன். காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன், படிச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். இப்போ படிச்சுக்கிட்டேமும் அந்த சரி சும்மா பார்ப்போன்னு இந்த ஜாப்பையும் சேர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு பிறந்ததுலேருந்து ஆடு மாடு கோழியெல்லாம் இருக்குது. நான் வளர்க்க ஆரம்பிச்சேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7th படிக்கிறதுலேருந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஆடுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா முத முதல்ல வாங்கும் போது ஒரே ஒரு குட்டி தான் வாங்கினேன். 2000 ரூபாய்க்கு அம்மா வாங்கினாங்க, அம்மா வாங்கி கொடுத்தாங்க. அது வாங்கக்கூடாத வளர்க்கக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. என்னுடைய பிரியத்தில் நான் வாங்கினது 2000 ரூபாய்க்கு. அது வாங்கி ஒரு 5-6 மாதம் வளர்த்து விற்று ஒரு 8000 ரூபாய்க்கு விற்றேன். அது வாங்கி அம்மாவுக்கு அந்த 2000 ரூபாய்க்கு கொடுத்தாச்சு. அதுலேருந்து அப்படியேமா கண்டினியூஸாக வளர்த்து வளர்த்து ஒரு நல்ல அமௌண்ட் வந்துச்சு. அடுத்து 10th படித்தேன். 10th 11th 12th இல்லாமல் பப்ளிக் வந்தோடனே சரி வேண்டாம் நிப்பாட்டிரு, இதுக்கு மேலே ஆடுலாம் வேண்டாம்னு சொன்னாங்க. சரி நம்மளும் சரி எவ்வளோதான் ஆடுன்னு இருந்தாலும் கொஞ்சம் படிக்கணும்னு நிப்பாட்டியாச்சு. ஆடுங்களை ஒரு 3 வருஷமாக வளர்க்கல. அடுத்து 12th முடிச்சதுலேருந்து இப்போ ஒரு 4-5 வருஷமாக பழையபடி ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ வளர்த்ததை விட இப்போ கொஞ்சம் அதிகமாக வளர்த்துட்டு இருக்கேன். ஒரு 20 எண்ணிக்கை 30 எண்ணிக்கை வரைக்கும் வளர்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கேன்.
வீட்டுல எதிர்ப்பு இல்லையா? படிக்கும் போச்சுல வளர்த்தாச்சுன்னா நிறைய படிக்க மாட்டான் அப்படி ஒரு எதிர்ப்பு வரும்ல, படிப்பு இதாயிருன்னு சொல்லி இது பண்ணுவாங்கல்ல.
முதல்ல எதிர்ப்பு இருந்துச்சு வீட்டில், நீ ஏன்டா இதெல்லாம் போய் செய்கிற, பேசாமல் படிக்க வேண்டியதானே, படிக்கிற வயசுல படிக்காம ஏக்க ஆடு மாடுன்னு இருக்கேன்னு முதல்ல வஞ்சாங்க. எங்களுடைய இது இல்லாமல் இருக்கையில நீ கூட சேர்ந்து அதையும் பண்ணுன்னு சொன்னாங்க. சரி நம்ம நல்லா தானே இருக்கு, நம்ம ஆடு தொழில் நல்லா தானே இருக்குன்னு முதல்ல நாட்டுக்கோழி தான் நல்லா வளர்த்துட்டு இருந்தேன். ஒரு 100-150 கோழி வரைக்கும் வளர்த்துட்டு இருந்தேன். அது கூட கொஞ்சம் ஆடு வளர்த்தேன். இப்போ ஓரளவு நாட்டுக்கோழியெல்லாம் இப்போ ரொம்ப இதாகிறதுனால கொஞ்சம் குறைச்சாச்சு. ஆடுங்களை தான் கொஞ்சம் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணி வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
கோழியில வருமானம் எப்படிமா? இதே ஆடு மாதிரி வருதா வருமானங்கள் கோழியில?
ஆடை விட கோழி தான் நல்லா வருமானம் படிச்சுட்டு இருக்கிறேன். நான் என்னை பொறுத்தளவு படிச்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி சைடாக பார்க்கணும்னா கோழி தான் பெஸ்ட்டு, ஆடு வந்து ரெண்டாவது தான். கொஞ்சம் அப்படியே இருந்துச்சு. நானும் கொஞ்சம் கம்பல் பண்ணி வாங்குங்க வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்படியே போக போக முதல்ல இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தாங்க வீட்டில், வேண்டாம் வைக்க வேண்டாம் வளர்க்க வேண்டாம்னு சொன்னாங்க. அப்படியே போக போக சரி இருக்கட்டும்னு இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வளர்க்க வளர்க்க கொஞ்சம் ரெவென்யூ வரவும் வீட்லேயும் பரவாயில்ல ஏதோ வளர்க்குறான் வளர்க்கல ஏதோ லாபம் வருதுன்னு வீட்லேயும் விட்டுட்டாங்க. அப்படியே முதல்ல அப்படியே விட்டாங்க.
அடுத்து போக போக கொஞ்சம் நல்லா வருமானம் வரமோ, சரி நல்லா தானே செய்கிற நீ செய்ய கூடயுமா அது ஒரு சப்போர்ட்டை செய்ய. கோழி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்போ நான் முத முதல்ல விற்கும் போது கிலோ 250 ரூபாய்க்கு விற்றேன் நாட்டுக்கோழி உயிரிட. இப்போ கிலோ 600 ரூபாய்க்கு வரைக்கும் விற்றுக்கிட்டு இருக்கேன். இப்போ 600 ரூபாய்க்கு விற்கிது. ஆனால் நம்ம கூட கோழி இல்லை, ஆனால் ஆடு நம்ம கூட இருக்கு. ஆடு பரவாயில்ல, அந்த அளவுக்கு பரவாயில்ல. பார்ட் டைமாக நம்ம college போயிட்டு வந்து பார்க்கறது வைக்கிறதுக்கு ஆடு என்னை பொறுத்தளவுக்கு ஆடு குட்டி பரவாயில்ல. ஆடு விட கெடா குட்டிங்க தான் என்னை பொறுத்தளவு பெஸ்ட்டு.
நீங்க ஆடு வளர்க்குறாங்க, படிப்புல எப்படி படிக்கீங்க? படிப்பு நல்ல பர்சன்டேஜ் உண்டா?
படிப்புலாம் நல்ல பர்சன்டேஜ் ஃபர்ஸ்ட் கிளாஸ்லாம் வந்தாச்சு.
ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்துட்டீங்களா? அப்படி
பிஏ எல்லாமும் 78% வச்சுருக்கேன். டிப்ளமோலாம் 92 வச்சுருக்கேன்.
ஏ அப்பா, பரவாயில்லையா,
டென்த்தில் 80 வரைக்கும் வச்சுருக்கேன்.
Super super.
படிப்புலாம் அவ்வளோலாம் சுமார்னு சொல்ல முடியாது. படிப்புலாம் பரவாயில்ல, ரொம்ப அதுக்கோசரம் நம்ம டாப்புன்னு சொல்ல முடியாது.
இல்ல ஆடு வளர்க்கும் போச்சுல ஆடுலே இன்ட்ரெஸ்டாக படிப்பு போயிருன்னு சொல்லி நிறைய பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க.
எல்லாரும் அப்படியே சொல்கிறாங்க. எல்லாரும் என்ன விளையாட்டு அந்த மாதிரி போவாங்க. நான் அந்த ஆடு அந்த மாதிரி ஹாபி, என்னுடைய ஹாபி வந்து ஆடு வளர்க்கணும்னு ஒரு ஆசை. ஆடு மாடு கோழி வளர்க்கணும்னு அதை பார்த்துட்டு என்ன நம்ம நைட்டெல்லாம் ஆடு மாடை பார்க்க போகிறது இல்லையா, நைட்டெல்லாம் சும்மா தான் நம்ம இருக்க போகிறோம். நேரம் நம்ம படிக்கலாம், காலையில் எழுந்திரிச்சு படிக்கலாம். நம்ம படிக்கணும்னா எந்நேரம் வேணால் படிக்கலாம். ஆடு வந்து சும்மா காலையில் கொஞ்ச நேரம், சாயந்தரம் கொஞ்ச நேரம், லீவ் டைம் வந்துச்சுன்னா ஏதாவது அதுக்கு உடம்பு சரியில்லைனா சரி பண்ணுறது, காய்ச்சல் வந்துருச்சுன்னா ஊசி போடுறது, எங்கேயாவது வாங்கிட்டு வரணும், விற்கணும், அமௌண்ட் வாங்கணும், இந்த மாதிரி ஊசி போடணும், தடுப்பூசி போடணும்னா அந்த லீவ் டைம் பார்த்துக்கிடுவேன். மித்த டைம்லாமும் ஏற மட்டும் போடுறதுலாம் மித்த டைம் நம்ம college டைமு யூஸ்வல் அசிஸ்வல் என்ன செய்யணுமோ நம்ம செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு செம்பரி குட்டி ஒரு 30 குட்டி பக்ரீத்துக்குன்னு வளர்த்தோம். அது ஒரு சூழ்நிலையால் வித்தாச்சு. நல்லா பெரிய நல்ல குட்டிங்க தான் வித்தாச்சு. நல்லா கலர் குட்டி, டாப் கிளாஸ் குட்டிங்க, நல்ல ரேட்டுக்கு தான் கொடுத்தேன் அந்த குட்டிங்களை. இப்போ ஒரு 16 குட்டி இப்போ மழை காலத்துக்காக செம்பரி தான் வாங்குறது. அது மழை காலத்தினால வெள்ளாடு பிடிப்போன்னு கெடா குட்டிகள் பிடிச்சிருக்கேன். ஒரு 16 குட்டி இருக்கு. ஜோடி வந்து ஆவரேஜ் வந்து ஒரு 11.5 வரைக்கும் பிடிச்சேன். இப்போ வந்து வித்ததுக்கு வந்து ஒரு 10 குட்டி ஜோடி 15,500ன்னு விற்றுருக்கேன். ஒரு 10 குட்டி போக இன்னும் ஒரு 6 குட்டி இருக்கு. பரவாயில்ல, ஒரு 1.5 மாதம் வளர்த்துருக்கேன். ஒரு 10, 15, 20,000 ரூபாய் வரைக்கும் கிடைச்சிருக்கு. இன்னும் ஒரு 6 குட்டி இருக்கு. அதுவும் இன்னும் ஒரு மாதம் வளர்த்து விற்றுட்டு செம்பரி குட்டி ஒரு 50 குட்டி பிடிப்போன்னு எனக்கு ஒரு இது இருக்கு. இதை விட எனக்கு செம்பரி குட்டி பெஸ்ட்டாக தெரியுது.
செம்மறினா என்ன ரகங்கள் வாங்குவீங்க உங்க?
எட்டையாவரம் வாங்குவேன். இங்கே லோக்கலில் மயிலம்பாடி மேச்சேரி குட்டிகளும் வாங்குவேன். பொட்டுக்குட்டிங்கிறது வந்து பக்ரீத்துக்கு மட்டும்தான் ஆகும். பொட்டுக்குட்டி வளர்ப்புக்கு கறிக்கு ஆகாது. பக்ரீத்துக்கு செம்ம இது. ஆனால் மயிலம்பாடி வந்து கறிக்கு விற்கலாம். ஒரு மாதம் 2 மாதம் நல்லா வளர்த்து நல்லா தீவனம் போட்டு நல்லா 3 மாதம் நல்லா வளர்த்தானா நல்ல காசு. பொட்டுக்குட்டி வந்து ஒரு வருஷமாவது குறைஞ்சது வளர்க்கணும். வளர்த்தானா ஒரு லாபம். ஒரு வருஷம் கம்மியாக வளர்த்தானா பொட்டுக்குட்டி வந்து ஒரு நாட்டுக்கோழி மாதிரி தான், கொஞ்சம் மீடியமாக தான் வளரும். அது வந்து 1 இயர் வளர்த்தா மட்டும்தான் அதில் பெனிஃபிட் பார்க்க முடியுமே தவிர டக்குன்னு வாங்கணும் வளர்க்கணும்னா தெரியாதவங்க வந்து பொட்டுக்குட்டின்னு சொல்லி மழை காலத்தில் வாங்குறாங்க. வாங்கி ஒரு 2 மாதம் வளர்த்து விற்கிறாங்க. அதில் அவ்வளோவா லாபம் இருக்காது. பொட்டுக்குட்டி நல்லா கலர் குட்டியாக நல்லா பார்த்து வாங்கி பக்ரீத்துக்கு வித்தானா ஒரு குட்டி மேலே 10,000 12,000 லாபம் பார்க்கலாம். வெள்ளாடை பொறுத்தளவுக்கு அவ்வளோ பார்க்க முடியாது. ஆனால் மழை காலத்தில் வந்து எனக்கு வந்து இது பெஸ்ட்டாக இருக்குது. அதனால வெள்ளாடு வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
மழை காலம் பெஸ்ட்டாக எதை சொல்றீங்க? நோய்
நோயிலிருந்து எல்லாமே பெஸ்ட்டு தான். டக்குன்னு வந்து வெள்ளாட்டுக்கு வந்து நோய் எதுவுமே டக்குன்னு வராது. செம்பரி ஆடு கம்பேர் பண்ணும்போது வெள்ளாடுக்கு வந்து டக்குன்னு வராது. செம்பரி ஆடு வந்து சின்னதாக மழை பெஞ்சோன்னா உடனே உடனே புல்லரிச்சுக்கிட்டு சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும், கால் காண வரும், கால் நொண்டும், மொழி சலந்தி வரும், கால் வீக்கம் இருக்கும்.
சளி பிடிக்கும்.
அந்த மாதிரி பல பிரச்சனை இருக்கு. ஆடுங்களில் வந்து அவ்வளோ பிரச்சனை இல்லை. ஆனால் மழை காலத்தில் நல்லா பராமரிச்சா பரவாயில்ல, இல்லைன்னா கொஞ்சம் மெலியும், ஓரளவுக்கு கொஞ்சம் மெலியும் வெள்ளாடுங்க. நம்ம அதுக்கு தக்கன இறங்கி நல்லா கொடுத்தோன்னா வெள்ளாடை பொறுத்தளவு மழை காலத்தில் பெஸ்ட். எனக்கு வந்து
இந்த மழை காலம் உங்களுக்கு ஏதாவது நோய்கள் வந்துச்சா?
இந்த மழை காலத்தில் வந்துச்சு, ஆனால் அதிகமாக நம்ம ஏரியாவில் வந்து பாதிக்கலை. செம்பரி குட்டிக்கு வந்து ஓரளவு பாதிச்சுது நம்ம ஏரியாவில். செம்பரி குட்டியெல்லாம் ஓரளவு கொடுத்துட்டாங்க, நம்ம ஏரியாவில் இருக்கிறவங்க கூட கொடுத்துட்டாங்க. அவங்களே கூட நம்ம இந்த மழை காலத்தில் ஒரு 2-3 மாதத்துக்கு ஆடு வாங்கி தான் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுமே நான் எல்லாருமே கொடுத்துட்டு அடுத்து அந்த கோடை சமயத்தில் தை மாசி மாதம் செம்பரி குட்டி தான் அவங்க பிடிக்கணும்னு அவங்க இருக்காங்க.
செம்மறினா பக்ரீத்துக்கு விற்பாங்கண்ணே.
பக்ரீத்துக்கு விற்பாங்க. அஸ் யூஸ்வல் இந்த கடைக்கு கறிக்கடைக்கு வியாபாரிங்க இருக்காங்க. வியாபாரிங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு வாங்கிட்டு போவாங்க, உயிரடைக்கும் வாங்கிட்டு போவாங்க. மதிப்பு பார்த்து வாங்குறவங்களும் வாங்குறவங்க இருக்காங்க.
உயிரிடம்னா எவ்வளவு போதுமா செம்மறி குட்டிலாம்? செம்மறி கிடா குட்டி
செம்பரி குட்டி சொல்ல முடியாது, ஒவ்வொரு சீசன் பொறுத்து செம்பரி குட்டியோட ரேட் இருக்கும். நல்ல ஒரு டிமாண்ட் டைம்ல இருந்துச்சுன்னா கிலோ ஒரு 380 வரைக்கும் கூட கறிக்கு போகும். இதே டிமாண்ட் இல்லைன்னா 320 கூட எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாம தான் இருக்கும். சும்மா நம்ம வளர்த்து வளர்த்து இற ஓட்டுக்கிட்டு வீட்டில் சும்மா வேணா வச்சுக்கலாமே தவிர லாபம் வந்து நம்ம கொஞ்சம் அதில் கொஞ்சம் நஷ்டமாகலாம். நஷ்டமாகாது, லாபத்தில் கொஞ்சம் அமௌண்ட் குறையலாம். அவ்வளோ நஷ்டம்னா வந்து ஆட்டு தொழில வந்து நஷ்டங்கிறதே கிடையாது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோக்கு ஆடை பார்க்கமோ அவ்வளோக்கு எவ்வளோக்கு அது நம்மளை பார்க்கும், நல்லா நம்மளை சம்பாரிச்சு கொடுக்கும். என்ன இற வேணா நீங்க போடுங்க, நம்ம நஷ்டங்கிறது வந்து ஆட்டு தொழில வந்து கிடையாது.
இல்ல சிலர் சொல்றாங்க இத்தனை லட்சம் நஷ்டம், சிலர் 1-2 பேர் சொல்றாங்க. அது
நஷ்டங்கிறது வந்து புரிதல் இல்லாம அந்த தொழிலுக்குள்ள வந்துடுறதுனால நஷ்டம்னு சொல்றாங்க. எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்து அனுபவம் இருக்கிறதுனால எனக்கு வந்து அவ்வளவா தெரியல. ஒவ்வொருத்தங்க திடீர்னு வராங்க, காசு இருக்குன்னா காசு மப்புல வந்து ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு தொழில் செய்யறாங்க. அது தப்பு சொல்லலை, அவங்க ஒரு பிசினஸ் செய்வோம்னு செய்யறாங்க, அது சக்சஸ் ஆகலை. காசு இருக்கிறத விட அனுபவம் தான் வேணும்.
50 குட்டி 100 குட்டி வாங்கிருந்தாங்க, என்னைக்கு வாங்கிருந்தாங்களோ?
நிறைய எண்ணிக்கை வாங்கிடுறாங்க, அனுபவம் இல்லை அவங்களுக்கு, சுத்தமா அனுபவம் கிடையாது. சும்மா யூடியூப் பார்ப்போம் வழக்கம்னு இருக்காங்க. எவ்வளவுதான் பார்த்தாலும் நமக்கு அனுபவம்னு குறைஞ்சது ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அனுபவம்னு இருக்கணும். இருந்தா மட்டும்தான் இந்த ஆட்டு தொழில வந்து சக்சஸ் ஆக முடியுமே தவிர சும்மா நம்ம காசு இருக்கிறதுனால நம்ம சம்பாதிச்சிடலாம்னா வர முடியாது. இதுல தொழில வந்து அனுபவம் இல்லைன்னா ஒண்ணுமே ஆகாது. இப்போ கூட ஒரு குட்டிக்கு நம்ம உடம்பு சரியில்லை, ஒரு நிமிஷத்துலேயுமே உடனே என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு உடனே பார்த்தா உடனே மருந்து ஊற்றணும். மருந்து சும்மா ஏதோ அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க டாக்டர் சொன்னாங்கலாம் மருந்து ஊற்றக்கூடாது. என்ன நோய் எதுக்காக மருந்து ஊத்துறோம்னு நம்ம தெரிஞ்சு ஊற்றணும். வயிறு உப்பசமா இருக்குன்னு உடனே வயிறு உப்பசத்துக்கு மட்டும் மருந்து கொடுக்க முடியாது. வயிறு உப்பசமா இருந்துச்சுன்னா எனர்ஜி ரொம்ப லோவாயிரும். அதுக்கு என்ன செய்யணும்னா கொஞ்சம் எனர்ஜி டானிக்கு சேர்த்து கொடுத்தா மட்டும்தான் அது எனர்ஜியும் ஆகும், ப்ளஸ் அந்த வயிறு உப்பசமும் டக்குன்னு கிளியர் ஆகும். சும்மா நம்ம உப்பசத்துக்கு மட்டும் கொடுத்தானா சரியாகிறது கஷ்டம்தான். ஒரு நாள்ல பார்த்தா உடனே ஓகே அது நம்ம சக்சஸ் ஆயிடலாம், மெலியாது. ஒரு 2 நாள் ஆயிருச்சுன்னா கொஞ்சம் கிரிட்டிக்கல்ல போயிடும். 3வது நாள் ஆயிருச்சுன்னா வியாபாரிக்கு 500 ரூபாய் கேட்பான். வியாபாரிக்கு தான் நம்ம அந்த ஆட்டுக்குட்டியை எடுத்து கொடுக்க வேண்டியது இருக்கும்.
இப்போ உடனே உடனே பார்க்கணுமா?
அதுதான் தோல்வி.
உடனே பாத்துறணும்.
உடனே பார்க்கணும். உடனே நம்ம college நான் போறேன்னு பார்த்துக்கினா காலையில் என்னென்னாச்சு ஏதாச்சுன்னு காலையில பார்த்து எல்லாம் இறதிங்க தான் பார்த்துட்டு தான் போவேன். மாதிரி சாயந்தரம் வந்தோடனே ஆடு எப்படி இருக்கு என்னாச்சுன்னு ஒரு நிமிஷம் பார்த்துட்டு தான் வேற என்ன வேலை இருந்தாலும் அது பார்க்கறத தவிர உடனே பார்த்துடணும் இந்த தொழிலை பொறுத்தளவு. அது மாதிரி கழிச்சல் வந்து பெரிய நோய்னு சொல்லலாம். எல்லாரும் கழிச்சல் வந்து சாதாரணமாக நினைச்சிட்டு இருங்க. என்னை பொறுத்தளவுக்கு மித்த நோயை விட கழிச்சல் தான் என்னை பொறுத்தளவு பெரிய நோயா தெரியுது. ஒரு நாள் கழிஞ்சானா பரவாயில்ல, 2 நாள் 3 நாள் கழிஞ்சிட்டாலேமோ அந்த குட்டியை 2 மாசம் 3 மாசம் வளர்த்து புரோஜனம் இல்லாமல் போயிடும். கழிச்சலை வந்து உடனே கியூர் பண்ணிடணும்.
என்னம்மா எடை ஏறாதோ?
எடை கண்டிப்பா ஏறவே ஏறாது, உடனே ஏறாது, ஏறலாம். ஆனா ஒரு மாசத்துக்கு எடை குறைஞ்சிரும். அடுத்து அந்த எடை பழைய எடையை கொண்டு வரக்கு இன்னும் ஒரு மாசம் வளர்க்கணும். 2 மாசம் நஷ்டம்தான். அதனால கழிச்சல் கழிஞ்சிச்சுன்னா உடனே அதுக்கு மருந்து ஊற்றி டக்குன்னு கிளியர் பண்ணிருங்க. சரி இந்த பாப்போம் அந்த வேலை இருக்கு, அந்த வேலை இருக்குன்னா இந்த தொழில வர வேண்டாம் யாருமே. வேலை இருக்கு அது இருக்குன்னு அந்த தொழில பொறுத்தளவு இதுலயே கண்ணு கருத்துமா இருந்தா வரலாம், அதனால வர வேண்டாம் யாருமே என்னை பொறுத்தளவு. அதுக்கோசம் இந்த பையன் இவ்வளவு சொல்றானே இவன் மட்டும் சம்பாதிக்கணும்னு பாக்கணும்னு நினைக்க வேண்டாம். இந்த தொழிலை பொறுத்தளவு கொஞ்சமா கண்ணும் கருத்துமா இருந்தா மட்டும்தான் சக்சஸ் ஆக முடியும்.
ஆட்டோட கூடவே இருக்கணும். எவ்வளவு எவ்வளவு இருக்குமோ அவ்வளவு சக்சஸ்.
எவ்வளோக்கு எவ்வளோ இருக்குமோ அவ்வளவுதான் சக்சஸ் ஆகும். நீ நினைக்கலாம், நீ என்ன college போற நீ எப்படி பாப்பான்னு சொல்லலாம். அப்படி கிடையாது. college போனாலும் என்ன ஏது நம்ம உடனே உடனே பாத்துருவோம். காலையில வந்து பாத்துருவோம், சாயந்தரம் வந்து பாத்துருவோம். எங்கேயோ போனாலும் கூடாம உடனேமா வீட்டுக்கு ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருப்போம். என்னாச்சு ஏதாச்சு சாப்பாடு ஏற போட்டீங்களா என்னாச்சு நான் போட்டு கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன். கேட்டா மட்டும்தான் சக்சஸ் ஆக முடியுமே தவிர சும்மா நம்ம ஏதோ வளர்க்குறோம் விற்கிறோம்லாம் ஒரு லாபம்லாம் ஒன்றும் பார்க்க முடியாது. ஏதோ பேருக்கு ஒரு 10 குட்டி 20 குட்டி வளர்க்கலாம், நானும் ஆடு வளர்க்குறேன்னு பெரிய லாபம்லாம் ஒன்றும் கிடையாது. ஆடு பொறுத்தளவு நல்லா வளர்த்தா லாபம், சும்மா ஏதோ ஏனோ தானோ வளர்த்தானா லாபம்னு கிடைக்காது, நஷ்டம் தான் வருமே தவிர லாபம் கிடைக்காது.
சரிம்மா, இத்தனை குட்டி வளர்க்கீங்களா? 30 குட்டி வரை வச்சிருந்தேன்னு சொன்னீங்களே, எத்தனை ஏக்கர்ல தீவனம் போட்டிருக்கீங்க?
எனக்கு ஏக்கரும் கிடையாது, தீவனமும் கிடையாது. பசுந்தீவனம் பொறுத்தளவு என்னை பொறுத்தளவு நான் போடுறது வந்து அடர் தீவனம் உலர் தீவனம் தான். அந்த அடர் தீவனம் உலர் தீவனம் வந்து மொத்தமா பசுந்தீவனம் கிடையாதுன்னு சொல்ல முடியாது.
பசுந்தீவனம் கிடையாதா?
பசுந்தீவனம் கொடுக்குறேன்னு எப்படி கொடுக்குறேன்னா, குட்டி நம்ம ஒரு இடத்துல இருந்து வாங்கிட்டு வந்தோம்னா உடனே எடுத்தோன்னே அடர் தீவனத்தை கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து பசுந்தீவனத்தை வளர்த்து வந்ததா இருக்கும். உடனே வந்தோடனே நம்ம டக்குன்னு அடாப்ட் ஆகாது. நம்ம வீட்டுல வந்தோடனே கொஞ்சம் கொஞ்சமா பசுந்தீவனம் கொஞ்சம் கொலை கிளை கெட்டி ரெடியாக்கி உலர் தீவனம் கொடுத்து அடர் தீவனம் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வளர்த்து வரணும். உடனேமும் கொடுக்க முடியாது அடர் தீவனத்தை. பசுந்தீவனம் கொடுக்கறதுல வந்து என்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குன்னா வெயிட் வேகமா ஏறாது குட்டிகளை பொறுத்தளவு. 3 மாசம் வளர்க்குறத ஒரு 5 மாசமா குறைஞ்சி வளர்த்தாதான் அந்த பசுந்தீவனத்துல எடுக்க முடியும். ஆனா பசுந்தீவனத்துல வந்து செலவினங்கள் இல்லை, நம்ம காட்டிலே போடுறோம், நம்மளே எல்லாம் செய்யறதுனால செலவினங்கள் கிடையாது. இந்த உலர் தீவனம் அடர் தீவனங்கிறது வந்து கொஞ்சம் ரேட்டு கூடலாம். ரேட்டு கூடனாலும் நம்ம கம்மியான நாள்ல விற்கிறதுனால கொஞ்சம் லாபம் கிடைக்கும். லாபம் கிடைக்கானது இல்லை, பசுந்தீவனம் இல்லாமவும் வளர்க்கலாம், அதுவும் வளர்க்கலாம். பசுந்தீவனத்துல பெஸ்ட்டுங்கிறது என்னை பொறுத்தளவு ஹை புரோட்டீன் வந்து மல்பெரி தான். அதுக்கு அடுத்தாப்புல பார்க்குறது அகத்திக்கொலை, வேலி மசால், குதிரை மசாலாம் அதுக்கு அடுத்தாப்புல தான். என்னை பொறுத்தளவு மல்பெரி தான் பெஸ்ட்டு. பட்டுப்பூச்சி தலைன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஹை புரோட்டீன், ரிச் புரோட்டீன். அது வந்து அதிக அளவில் கொடுக்க முடியாது எடுத்தோடனே. முதல்ல மீடியமாக கொடுத்து கொடுத்து தான் அது வந்து ஹை புரோட்டீனுங்கிறதுனால கழியும் குட்டிங்க வந்து. முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். கொடுத்தாலும் கூட நம்ம எவ்வளோதான் கொடுத்தாலும் ஒரு அளவு தான் இருக்கு. மல்பெரியை பொறுத்தளவு நம்ம அடர் தீவனத்துக்கு ஈக்குவலான அந்த கொலை, அந்த தலை வந்து அது வந்து ஹை புரோட்டீனுங்கிறத ஓரளவு தான் நம்ம கொடுக்கணும். ஆனால் நம்ம கம்மியான அளவு கொடுத்தாலே போதும். நம்ம அந்த மல்பெரி பொறுத்தளவு பக்ரீத்தை பொறுத்த பொட்டுக்குட்டி தான் நல்லா ரேட்டு போகும்.
மயிலம்பாடியோட நம்ம
மயிலம்பாடிலாம் போகாது. ஒவ்வொருத்தங்க விரும்புவாங்க மயிலம்பாடி பரவாயில்லன்னு வாங்கிடுவாங்க. ஆனால் 90% பீப்புள் வந்து பொட்டுக்குட்டிங்க தான் விரும்புவாங்க. பொட்டுக்குட்டி தான் நாட்டுக்கோழி மாதிரி மெல்ல வளரும், நல்ல டேஸ்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம சாப்பிட்டது கிடையாது, ஆனால் டேஸ்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. மயிலம்பாடி பொறுத்தளவு மயிலம்பாடி வந்து கறிக்கோழின்னு சொல்லுவாங்க.
ஆனா நோய் எதிர்ப்பு சார் நோய்
நாட்டுக்கோழி வந்து பொட்டுக்குட்டி, கறிக்கோழி வந்து மயிலம்பாடி.
நம்ம ஏரியால
நம்ம ஏரியாவில் எல்லா ஏரியாலையுமே அப்படிதான். மயிலம்பாடி எவ்வளோக்கு எவ்வளோ ஃபீடு போடுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ டக்குன்னு உண்டாகும், டக்குன்னு காசு பார்த்துடலாம். பொட்டுக்குட்டி வந்து நாட்டுக்கோழி மாதிரி மெல்ல வளரும். ஆனால் நல்ல காசு இருக்கு. பொட்டுக்குட்டியை வந்து ஒரு வருஷம் வளர்த்தானா ஒரு குட்டி மேலே 10,000 ரூபாய் கிடைக்கும். அதுக்கோசரம் கறிக்குட்டி கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. நம்ம மயிலம்பாடி கறிக்குட்டி 3 மாசம் வளர்த்தா அதுவும் நல்ல அமௌண்ட் தான். ஒரு 100 குட்டி வளர்த்தானா ஒரு மாசத்துக்கு ஒரு 50ல இருந்து 1 ரூபா 1 லட்சத்துக்கு வரைக்கும் பார்க்குறவங்க இருக்காங்க.
பிளான் என்ன? வருங்காலம் ஃபியூச்சர்ல என்ன பண்ணலாம்னு என்ன ஐடியால இருக்கு? பிஇ முடிச்சாச்சு,
எனக்கு 2-3 பிளான் இருக்கு. பண்ண போட்டு பிஸ்னஸ் பண்ணலாம்னு ஒரு பிளான் இருக்கு.
வெளிநாட்டு போகலான்னு ஒரு சின்ன ஐடியாவும் இருக்குன்னு.
அடுத்து வெளிநாட்டு போகணும்னு ஆசை இருக்கு. நம்ம எடுத்து விடுறதுக்கு ஆளுங்க இருக்காங்க, நம்ம சொந்தக்காரங்க லேமோ அண்ணன் இருக்காங்க.
என்ன பொறுத்தவரை ஒரு 10 வருஷம் 15 வருஷம் வெளிநாடு போயிட்டு அதுல வந்து கொஞ்சம் அமௌண்ட் கிடைக்கும், அதை போட்டு நல்ல பெரிய லெவலில் பண்ணலாமேன்னு என்னோட ஐடியா.
அப்படியே போயிட்டு நல்லா பண்ணலாம்னு என்னுடைய ஐடியாவும் இருக்கு. இந்த தொழில் நல்ல இது இருக்கு. இந்த தொழில ஆடு மட்டும் வளர்க்க வேண்டாம், ஆடு வளர்த்துட்டு சின்னதாக பிஸ்னஸ் வேற எதுவும் பிஸ்னஸ் பண்ணுங்க. ஏன்னா வெறும் ஆடு மட்டும் வளர்த்தானு பொண்ணு கொடுக்கறது வந்து இந்த காலத்துல ரொம்ப கஷ்டம்.
பொண்ணு கிடைக்க மாட்டேக்கா,
பொண்ணு கிடைக்காது. அது எங்க ஆளுங்களை பொறுத்தவரை பொண்ணு கிடைக்கலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான்.
குதிரை கொம்பு தான்.
ஆடுங்கள்லாம் ஆடு வளர்க்குறேன்னு தெரிஞ்சானா பக்கத்தை ஜாதகத்தை கூட பார்க்க மாட்டாங்க, அவன் பேரை கூட கேட்க மாட்டாங்க. அதனால சரி இந்த ஃபீல்டுல வரணும்னு ஆசை இருந்துச்சுன்னா வாங்க, வரதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆஃப்டர் மேரேஜ் வரணும்.
கல்யாணம் ஆன பிறகு வாங்க, அதுதான் என்னை பொறுத்தளவு நல்லது.
இல்ல நிறைய இளைஞர்கள் சொல்ல பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது சார் அப்படி இப்படிங்காங்க.
பொண்ணு கிடைக்க மாதிரி பொண்ணு கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அது ஒரு உண்மைதானே?
அது உண்மைதான். உண்மை இல்லாம எல்லாருமே இந்த காலத்துல எல்லாரும் என்ன நினைப்பாங்க, கார்ல போகணும், நல்லா போகணும், அந்த மாதிரி தான் இருக்காங்க.
கார்ல போகணும் அதுல போகணும் ஆசைப்படுதாங்க.
நல்லா செட்டில் ஆகணும், செட்டில் ஆன பையன் கூட இருக்கணும்னு இருப்பாங்க. இன்னும் ஆடு மாடு வளர்க்குறவங்க கூட நம்ம காலத்தை ஓட்டவான்னு எத்தனையோ பெண்கள் இருக்காங்க.
ஆடு
அவங்க பெண்களை விட அவங்க வீட்டுல இருக்கிறவங்க ரொம்ப இது விவசாயிக்கு போய் பொண்ணு கொடுக்கவனு இருக்காங்க. என்னை பொறுத்தளவு வெளிநாடு போகணும்னு இருக்கு, இதுவும் பார்க்கணும். ஆடு தொழில வர்ற மாதிரி எனக்கு பிளான் இருந்துச்சுன்னா ஆடையும் வளர்ப்பேன். சைடில் ஒரு பிஸ்னஸ் 2-3 பிஸ்னஸ் இருக்கு, அதுவும் நான் என்னோட பார்ப்பேன். இல்லை வேண்டாம் வீட்டில் சொல்றதை பொறுத்தும் இருக்கு. ஏன்னா நம்ம ஃபியூச்சரை பார்க்கணும்ல, அதனால நம்ம வெளியே போய் பார்க்கலான்னு இருக்கேன்.
கண்டிப்பா ஒரு ஃபாரின் போயிட்டு வந்து என்ன பொறுத்தவரை ஒரு ஃபாரின் போயிட்டு ஒரு தோட்டம் கிட்ட எடுத்து நல்ல பெரிய லெவல்ல செய்யலாம்ல, கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி.
இல்லை ஆடை பொறுத்தளவு தோட்டம் இருந்தால் தான் வளர்க்க முடியும். அது ஒரு முட்டாள்தனமான கேள்வி. எல்லாருமே அதான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
தவறு.
எனக்கு 5 ஏக்கர் இருக்கு, நான் வெளிநாட்டுல இருக்கேன். சரி நான் ஊருக்கு போனேன்னு சொந்த ஊருக்கு போனேன்னா 5 ஏக்கர் தோட்டத்துல இந்த மாதிரி விவசாயம் பண்ண போறேன், ஆடு வளர்க்க போறேன், குளம் நட்ட போறேன்னு சொல்றாங்க. ஆடு தொழிலை பொறுத்தளவுக்கு விவசாய நிலம் ஒண்ணுமே வேண்டாம், வளர்க்கறதுக்கு இடம் இருந்தா மட்டும் போதும்.
ஒரு 10 சென்ட் 20 சென்ட் இருந்தா போதும், அதுக்கு தக்கன ஆடை வளர்த்துக்கலாம்.
அதுக்கு தக்கன 10 சென்ட் இருந்தா அதுக்கு தக்கன வச்சுக்கலாம்.
அரை ஏக்கர் வச்சிருந்தாங்கன்னா அதுக்கு தக்கன வச்சுக்கலாம். நல்லா சுத்தி ஃபென்ஸ் வச்சிருக்கணும். மழை தண்ணி வராம இருக்கிறதுக்கு நல்லா சரல் அடிச்சிருக்கணும். ஏன்னா முதல்ல நான் இந்த தொழில வந்து தூக்கி விட்டதுன்னு பாத்தீங்கன்னா நாட்டுக்கோழி தான். நாட்டுக்கோழி தான் நல்ல ஒரு வருமானமும் கூட, நல்ல இணைய இந்த அளவுக்கு எடுத்து விட்டது நாட்டுக்கோழி தான். ஆடுங்க வந்து இப்போதான் என்னை பொறுத்தவரை ஆடுங்க வந்து நல்ல ஒரு சக்சஸ் ஆகுதுன்னே தவிர ஆடுக்கு வந்தது.
கோழி வளர்த்து ஆடுக்கு வந்துருக்கீங்க. அடுத்த கட்ட, அடுத்த படிக்கட்டு
முதலே ஆடு வளர்த்தேன். ஆடு வளர்த்தேன்னா 2 3 இப்படியே வளர்த்துக்கிட்டு இருந்தேன் ஸ்கூல் படிக்கும் போது. அது அப்படியே போக போக college உக்கு வந்தோடனே சரி அதிக அளவில் வளர்ப்போம், சரி கோழி தான் நம்ம கூட இல்லைன்னு இப்போ ஒரு 30 எண்ணிக்கையில வரைக்கும் ஆடு வந்துருச்சு. கோழிங்களுமே நல்லா வச்சிருந்தேன். கோழிங்க கொரோனா டைம்ல கிலோ 600 ரூபாய்க்கு வரைக்கும் விற்பனை செஞ்சேன். நானே விற்பனை செஞ்சேன். வாரத்துக்கு 3 கோழி 4 கோழி, மாசத்துக்கு ஒரு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 கோழி வரைக்கும் விற்றேன். 20 ஆடு வரைக்கும் வச்சிருந்தேன்.
கிடா குட்டி.
கொரோனா ஆடுங்களையுமோ பெரிய ஆடுங்க தாயாடுங்களையுமோ அது மேய்ச்சல் இருக்கு.
ஆடுனா கண்டிப்பா மேய்ச்சல் வேணுங்காங்களா?
அதனாலதான் நம்ம லீவ் டயத்தை கொரோனால பார்த்து பிடிச்சது. அடுத்து நான் college போனதுனால அதனால என்னால் பராமரிக்க முடியல.
கிடா குட்டிக்கு மாறிட்டீங்கன்னா
ஏன் பராமரிக்க முடியலைன்னா பார்த்தாலே தெரியும் அதோட வயிறு அதிகம், அதிகமான தீவனம் போடணும். இந்த கெடா குட்டிங்க பொறுத்த தீவனம் அதிகமாக போட வேண்டாம், வளர்த்தா போதும்.
3 மாசம் 6 மாசம் வளர்த்து அந்த வித்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம்.
வெள்ளாடுல வந்து என்ன ஒரு நஷ்டனுங்கிறது வந்து எல்லாருக்கும் எல்லாரும் கிடைச்சுன்னு சொல்லிட முடியாது. ஒரு குட்டி வந்து 2 போடலாம், 4 போடலாம், 3 போடலாம். 4 3 போட்டு பால் இல்லாமலையும் போகலாம். 2 குட்டி போட்டு நல்லா பால் இருக்கும் ஆடு, குட்டி போட்டு இறந்து போறது இருக்கு. நல்லா பால் இருக்கும், நல்லா பால் குடிக்கும், நல்லா 1 லிட்டர் பால் இருக்கும் நல்ல ஆடு. 2 குட்டி போட்டு நல்லா சரி பரவாயில்ல நல்ல ஆடா இருக்கு நல்லா வளர்க்குன்னு நினைப்பான். மண்ணு திக்கும் ஏதாவது ஒரு காரணத்தினால அந்த குட்டி எக்கச்சக்க பிரச்சனை இருக்கு.
தாயாடுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
கெடா குட்டியை பொறுத்தளவு அப்படிலாம் கிடையவே கிடையாது.
வெயிட்டை மட்டும் ஏத்தணும்.
வெயிட் ஏத்தினா போதும். வெயிட் ஏத்தினா உடனே ஏத்திட முடியாது. அதுக்கு சின்ன ப்ராசஸ் இருக்கு. அதை அடுத்து சொல்றேன்.
சரி,
முதல்ல தாயாடுங்களை சொல்றேன். தாயாடுங்களை வந்து என்ன பொறுத்தளவு வந்து வீட்டிலேயே இருந்து தாயாடுகளை வளர்க்குறவங்க வளர்க்கலாம். இந்த மாதிரி பார்ட் டைமா ஜாப் பார்த்துக்கிட்டு வளர்க்குறவங்க வந்து இந்த தாயாடுக்குள்ள வர வேண்டாம். ஏன் வர வேண்டாம்னா ஒரு டக்குன்னு செனை வந்துடும். ஒரு ஆடு வந்து ஹீட்டுக்கு வந்துடும். ஹீட்டுக்கு வந்தோடனே கிடாய் வச்சிருக்க முடியாது. 4 ஆடு 5 ஆடு கிடாய் வச்சிருக்க முடியாது. நம்ம வேற தொழில இருக்கும்போது ஹீட்டுக்கு வந்து நமக்கு தெரியாது. டக்குன்னு போய் கிடாய்க்கு விட முடியாது. ஒரு மாசம் தள்ளி போயிருச்சுன்னா அடுத்து செனை வர்றது கஷ்டம், டக்குன்னு உடனே வராது.
அது ஒரு பிரச்சனை இருக்கு.
அதனால சீசன் தட்டி போயிருச்சுன்னு பாத்துக்கோங்க. 3 மாசம் 4 மாசம் வெட்டியை வளர்க்கணும். வீட்லயே வந்து வளர்க்க முடியாது. ஆடுகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அதிக அளவுல தீவனம் போடணும், லாபங்கள் இருக்கு. இதனாலதான் நஷ்டமாகுது. இன்னொன்னு வந்து ராசின்னு ஒண்ணு சொல்லுவாங்க.
இருந்தாதான் பால் இருக்கும். இப்ப குட்டி போட்ட பிறகு பால் இருக்கும்.
ஆடுங்களை பொறுத்தவரை ராசின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. நல்லா இருந்துச்சுன்னா 3 குட்டி 2 குட்டி போட்டா நல்லா வளரும், நல்லா விற்கலாம், நல்லா முதல் பார்க்கலாம். 10 ஆடு வச்சு 5 ஆடு வச்சிருந்து எங்க ஊர்ல வருஷத்துக்கு 1.5 லட்சத்துக்கு விற்கிறவங்க இருக்காங்க. 1.5 லட்சம் 2 லட்சத்துக்கு விற்கிறவங்க இருக்காங்க.
அப்படியா?
ஆமா, வளர்க்காங்கன்னா 5-6 ஆடாடு வச்சிருக்காங்க. வளர்த்தானா அவங்க வளர்ப்பு வேற. நல்லா வீட்டுல வளர்ப்பாங்க, மேய்ச்சலுங்க போக நல்லா வீட்டுல வளர்ப்பாங்க. அதுக்கு தக்கன தீவனம் போடுங்க,
10 ஆடு வளர்த்தாலும் 2 லட்சம் 3 லட்சம் ரூபாய் எடுக்க இருக்காங்க
சாதாரண எடுப்பாங்க. ஒண்ணுமே இல்லைங்க. 5 ஆடு கிடாய் வச்சிருக்காங்க. 6 மாசத்துல எப்படி ஒரு ஆடு குட்டி போட்டேன்னா மறு மாசத்துல விரட்டிடும் எப்படியும். அந்த மாதிரி ஆடுங்களை வச்சிருக்காங்க. ஒரு மாசத்துல விரட்டுற மாதிரி ஆடு வச்சிருக்காங்க. உடனே 6 மாசத்துக்கு ஒரு தடவை ஈத்து ஈன்றோம். வருஷத்துக்கு 2 ஈத்து கன்ஃபார்ம் ஈன்றோம். பண்ணைகள்ல சொல்லுவாங்க பெரிய ஆளுங்களாமா 1.5 வருஷத்துக்கு 2 ஈத்து, 2 வருஷத்துக்கு 3 ஈத்து சொல்லுவாங்க.
வருஷத்துக்கு 2 ஈத்து.
நாட்டாடுக்கு பொறுத்தளவு வருஷத்துக்கு 2 ஈத்து கண்டிப்பா போட்டே ஆகும், போட்டே ஆகணும். நல்லா வளர்த்தானே ஆகும். அவங்க 5 ஆடு வச்சிருக்கோம் சொல்றோம்னா அவங்க வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நல்லா பராமரிப்பாங்க. அதுக்காக தான் அவங்க 5 ஆடு வச்சிருக்காங்க. 20 ஆடு 30 ஆடு வச்சிருக்காங்களா, அது வேஸ்ட். 20 ஆடு வச்சிருந்து 10 ஆடு நல்லா குட்டி போடும், குட்டி இறக்கும். அதுக்கு 5 ஆடு நல்லா வளர்த்தா போதும். 3 குட்டி 4 குட்டி அவங்க வீட்டில் போடும். போட்டாலும் நல்லா பால் இருக்கும். பால் இருந்தாலும் கூட மாட்டு பாலும் கொஞ்சம் வாங்கி கொடுப்பாங்க.
நான் ஆடுனா மஸ்ட் மேய்ச்சல் கொண்டு போகணும்ல,
கொண்டு போய் ஆடு வந்து மேய்ச்சல் கொண்டு போகாம ஆடு போயே ஆகணும்.
கொண்டு போயே ஆகணும். கொண்டு போகலன்னா தோல்வி அது.
தோல்விதான். என்னை பொறுத்த நீங்க எவ்வளவு நாள் வீட்டுல இற போடுங்க, ஆட்டுகளையா கிடாய்கள் எதுனாலும் வீட்டுல இற போடுங்க.
அப்போ முடிஞ்ச அதில்
ஒரு 10 நிமிஷம் வீட்டுல காலார காட்டுல போயிட்டு வருவேன். சொல்றோம்ல, நான் வீட்டுல இற போடுறேன்னு சொல்றோம்ல, college போயிட்டு வந்து ஒரு 5 மணிக்கு ஏன் உடனே போட மாட்டேன். வந்தோடனே குட்டியை பார்த்தோன்னே எப்படி என்ன இருக்குன்னு வீட்டு உடனே நம்ம வீட்டு பக்கத்துல கொஞ்சம் இடம் இருக்கு, கொஞ்சம் இடம் இல்லாம கொஞ்சம் விதைக்காம இருக்கு, அந்த இடத்துல சும்மா ஒரு ஹாஃப் அன் ஹவரா சும்மா விட்டுருவேன். அது மேயாது, நல்லா வீட்டுல இற சாப்பிட மேயாது. சும்மா காலார சுத்தி விளாண்டு லாந்து நாட்டாளுங்க பொறுத்த நல்லா லாந்தி வந்தா தான் அந்த நீல வளம் வந்து கிடைக்கும்.
கொஞ்சம் நாட்டு ஆடுகள் சும்மா கொஞ்சம் ஒரு 1 hour ஃப்ரீயா சுத்தணும்.
சும்மா வீட்லயே கிடந்தா அந்த வயிறு வச்சிரும். அங்க பரன் வந்து பெஸ்ட்டுன்னு சொல்றாங்க, தோல்வி சொல்றாங்க. எல்லாமே வளர்க்கறத பொறுத்து தான் இருக்கு. பரன் வந்து பரன்ல சக்சஸ் ஆனவங்களும் இருக்கான், பரனை மூடி இழுத்து தள்ளி மூடிட்டு போனவங்களும் இருக்காங்க.
இல்ல
அது காசுக்காக இருக்கிற இடத்துல பரனை போட்டுறாங்க, இறக்கி விடுறதுக்கு இடம் இல்லாம போயிருது. அவங்களால சூழ்நிலையினால குட்டிங்க வந்து ரொம்ப அந்த பரணியா இருக்க அந்த யூரின் போய் அந்த கட்டையில ஊறி ரொம்ப அந்த யூரினோட பட்டால ஆடுங்களை பொறுத்தளவு அந்த வளர்ச்சியே கிடைக்காது. வளர்ச்சி வரவும் வராது.
சாப்பிடாது யூரின் கீரின் அந்த ஸ்மெல்லுக்குன்னா வெள்ளாடு.
யூரின் அந்த ஸ்மெல்லுக்கு எப்படி சொல்ல, எவ்வளவு இற போட்டாலும் கறி கருகுன்னு சொல்லுவாங்க. எங்க ஏரியால பொறுத்தளவு யூரின் வாடை பட்டாலே கறி கருகுன்னு சொல்லுவாங்க. அதாவது உடம்பு ஏறாது, அப்படியே மெழுகு எப்படி உருகுதோ அது மாதிரி உருகிக்கிட்டே தான் இருக்கும். அந்த யூரின் வாடை சுத்தமா வச்சிருக்கணும், பேணுன்னு இல்லாம. இப்ப கெடா குட்டி வாங்கிட்டு வந்தோன்னா சும்மாலாம் இற போட முடியாது. குட்டி வந்துருச்சோன்னா சும்மா ஒரு கிடாய்க்கெல்லாம் முடி அதிகமா இருக்கும், முடியெல்லாம் வெட்டி விடணும். ஒரு சிலுத்து முடின்னு சொல்லுவாங்க, லேசா கத்திரிப்பா வச்சு சிலுத்து முடியை போற வெட்டி விட்டு குட்டி நீட்டாக்கணும். வந்தோடனே ஒரு 2 நாள் கழிச்சு சளியில எரிஞ்ச சளி டானிக் ஊற்றுவேன். ஊற்றி முடிச்சோன்னா குடல் புழு டிவார்மிங் பண்ணியே ஆகணும். டிவார்மிங் பண்ணாமலும் முடியாது, கண்டிப்பா பண்ணியே ஆகணும். பண்ண உடனேமும் காய் அடிக்க வேண்டியதா இருக்கும்.
இதெல்லாம் காயடிச்சது.
எல்லா குட்டியும் காய் அடிச்சதுதான். எல்லாம் நினைப்பாங்க காய் அடிச்சோடனே மெலிஞ்சு போகணும். ஏன் மெலியுது? நல்ல ஃபீடு கொடுங்க,
இல்ல சிலர் சொல்றாங்க காயடிச்சா நல்லா வளர்ச்சி இருக்குங்காங்க. சிலர்
வளர்ச்சி அதிகமான அளவு வளர்ச்சி இருக்கு. எங்க ஏரியா பொறுத்தவரை காய் அடிச்சா மட்டும்தான் விரும்புவாங்க. ஏன் விரும்புவாங்க, விற்கும்.
காயடிச்சா மட்டும் தான் விற்க முடியும், உடை அடிக்காதது விற்க முடியாது.
ஏன் உடை அடிக்கணும்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நம்ம வந்து வியாபாரிக்கு மேக்சிமம் கொடுக்குறோம். வியாபாரி வந்தோன்னா குட்டியை பார்த்தோன்னே என்னடா குறை இருக்குன்னு பார்ப்பான்.
உடை அடிச்சான்னு பார்த்துக்கலாம்.
ஒண்ணு உடை அடிக்கலையா, குட்டி நீளம் பத்தல, குட்டி குருசலா இருக்கு, குட்டி வயிறு வச்சிருக்கு, காய் அடிக்கல, முடி இருக்கு, பல காரணம் சொல்லுவான். அதுக்காக நம்ம ஒரு காரணமும் அவன் சொல்ற மாதிரி வச்சுக்கிட மாட்டான். ஒரு முடி இருக்காது, காய் அடிக்காம வச்சுக்கோ, நீள வளமான குட்டி இருக்கும், நல்லா கால் தாக்கான குட்டி இருக்கும், குருசல் நெட்டை குட்டி அந்த மாதிரி நல்லா வளர்ச்சியான குட்டி வச்சிருப்போம். நல்ல குட்டியை வளர்ப்போம். இந்த காய் அடிக்கணும் வைக்கணும் டாக்டரை கூப்பிடணும் அதெல்லாம் கிடையாது. நானே காய் அடிச்சு விட்டுருவேன்.
அப்படியா? கம்ப்ளைண்ட் வராதா?
அதெல்லாம் வீட்டுலலாம் சொல்லுவாங்க காய் அடிக்கணும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நானே வச்சு நானே காய் பொடி குட்டிங்களும் காய் கடிப்பாங்க, பொடி பால் கொடி குட்டியெல்லாம் காய் கடிப்பாங்க, அது நானே கடிச்சு விட்டுருவேன். பெரிய கடையில வந்து காய் அடிச்சு விடுவாங்க.
அப்ப அவ்வளவு அனுபவம் வந்துட்டுனா உங்களுக்கு ஓரளவுக்கு.
அனுபவம் வந்துருச்சு. ஏன் அனுபவம் வந்துச்சுன்னா, நான் college போக வேண்டியதா இருக்கு. லீவு நாளில் தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணணும். லீவு நாளில் போய் ஒரு ஆளை வந்து தாங்க முடியல என்னால் வந்து. இந்த வாரம் அவங்க வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவாங்க, அவங்களையும் குறை சொல்ல முடியாது. அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், 2 வாரம் 3 வாரம் தள்ளி போயிருச்சுன்னா அந்த குட்டி ரொம்ப சேட்டை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. எதுக்காக நம்ம எப்படி கற்றுக்கணும்டா, ஐயோ எவனையும் கூப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்மளே எல்லாமே பழகியாச்சு. செம்பரி குட்டி அது மாதிரி தான். செம்பரி குட்டி ஒரு டைம் வந்து கொம்பு உருவி விட்டாங்க ஆளுங்க, இந்த மாதிரி உருவணும்னு சொன்னாங்க.
ரெண்டாவது டைம் குட்டி வருமா நானே கொம்பு பக்ரீத்துக்கு நானே குட்டியெல்லாம் கொம்புலாம் உருவி விட்டுட்டேன். பெரிய கொம்புலாம் வச்சிருந்துச்சு, அதெல்லாம் உருவ முடியாதடா குட்டி செத்து போண்டா அப்படி இப்படின்னு சொல்லலாம். நான் உருவி காமிக்கிறேன்னு சொல்லி அதெல்லாம் பெரிய பெரிய குட்டிகளுக்காம கொம்புலாம் உருவி விட்டுருக்கேன். அது மாதிரி பக்ரீத்து குட்டியும் முடி வெட்டி விட்டுறதுல எல்லாமே பண்ணிடணும். பண்ணா மட்டும்தான் சக்சஸ் பண்ண முடியும். வந்தோடனே டிவார்மிங் கொடுத்தோன்னா பேன் இருக்கும் குட்டிகளுக்கு வந்து மெயினா.
ம். பேனுக்கு ஏதோ தோல்ல ஒரு ஊசி இன்ஜெக்ஷன் போடணுங்காங்க, அது போட்டிருக்கீங்களா?
அது வந்து ஹைடெக் மருந்து இருக்கு, அது வந்து பெஸ்ட்.
ஹைடெக் ஏதோ ஒன்று போடணுங்க,
ஹைடெக் வந்து என்ன பொறுத்தவரை ஹைடெக் போடலாம். ஏன்னா அதிகமான அளவுல வந்து ஹைடெக் கொடுக்கலாம். இப்போ செம்பரி குட்டிங்க வந்து 30, 50, 100ன்னு வளர்ப்பாங்க. அவங்க வந்து ஹைடெக் பூச்சி பண்ணலாம். ஹைடெக் வந்து உள்ளுக்குள்ள இருக்கிற பூச்சியும் செத்து போயிடும், வெளியில இருக்கிற பூச்சியும் செத்து போயிடும். ஹைடெக் வந்து பெஸ்ட்டான மருந்து, அது கொடுக்கலாம். நம்ம வந்து கொஞ்சம் பிரிச்சு பிரிச்சு வாங்குறதுனால ஹைடெக் ஒரேடியா போட முடியாது. அதனால நம்ம குடல் புழைய நம்மளுடைய சஜஷனு குடல் புழு வாயிலே ஓரலாவே கொடுத்துடுறது.
வாயில கொடுத்துருவீங்கன்னா
அது மாதிரி பேன் மருந்து கொடுக்கணும், குடல் புழு கொடுக்கணும், காயடிக்கணும், முடி வெட்டணும், சத்து ஒவ்வொரு குட்டிங்க ரொம்ப வீக்காக இருக்கும், சத்து டானிக் கொடுக்கணும், எனர்ஜி டானிக் கொடுக்கணும். ஒரு மாசம் குட்டி வாங்கினதுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஆகணும். சும்மா வாங்கணும் வளர்த்தேன் வித்தெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம்.
அந்த ஒரு மாசம் உண்மையில ரொம்ப கஷ்டம்ண்ணே.
வெள்ளாடை பொறுத்தளவு செம்பரி குட்டி அப்படி கிடையாது. வாங்கணும், குடல் புழு ஊத்துனா மட்டும் போதும். சத்து டானிக்கெல்லாம் லிவர் டானிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தீவனத்திலே மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். வெள்ளாடை பொறுத்தவரை அப்படிலாம் மிக்ஸ் பண்ணலாம் கொடுக்கவே முடியாது. தண்ணி லேசா அந்த அடர் தீவனம் பட்டினாலே அது அவ்வளவா சாப்பிடாது. ரொம்ப கஷ்டப்பட்டு கம்பல் பண்ணி கொடுக்க வேண்டியதா இருக்கும். அதனால நம்ம எல்லா குட்டிகளுக்கும் ஓரளவே வாயிலே கொடுத்துருவோம். குடல் புழுல இருந்து எல்லாமே கொடுத்துருவோம். முதலே நம்ம செட் பண்ணிடணும். இந்த குட்டி வாங்கிட்டு வந்தா 10 நாள் கழிச்சு குடல் புழு கொடுப்பான், 20 நாள் கழிச்சு உடையெடுப்பான். அந்த மாதிரினாலதான் தோல்வியில போய் முடியுது. என்னை பொறுத்தளவு குட்டி வாங்கினா அந்த வீக்லேயே எல்லா வேலையும் முடிச்சிடும்.
இந்த
1 வீக்ல முடிச்சிடணும். ஏன்னா அந்த 1 வீக் வந்து சரியா சாப்பிடாது, இறங்கி வந்து எடுக்காது. அந்த இறை எடுக்காத டயத்திலே பார்த்துக்கிட்டீங்கன்னா குட்டி காயடிக்கிறதாகட்டும், முடி வெட்டுறதா எல்லாம் வேலை முடிச்சிடணும்.
ம்.
நல்லா வளர்ந்து வர ஸ்டேஜில் போய் காயடிச்சானா குட்டி மெலிஞ்சிரும், அது ஒரு மெலிய ஆரம்பிச்சிடும்.
அடுத்தால மெலிய ஆரம்பிச்சிருவோண்ணே.
அதனால நம்ம என்ன செய்யறது, வாங்கின உடனே குட்டியை வந்து உடையடிச்சிரும், முடி வெட்டிரும், குடல் புழு ஊத்துறது, எல்லா வேலையும் அந்த அந்த ஒரு 1 வீக்ல எல்லாம் பண்ணி முடிச்சிருவான். குட்டியை அலசலைன்னா பார்ப்போம், இந்த மழை காலத்தினால அலசலை இல்லைன்னா பேன்
இதெல்லாம் எப்படி குளிப்பாட்டுவீங்க? ஏதாவது குளிப்பாட்டுவீங்களா வெள்ளாட்டுங்க?
வெள்ளாட்டை பொறுத்தவரை குளிப்பாட்ட தேவையே இல்லை. நம்ம வீட்லயே இருக்கிறதுனால கொஞ்சம் சகதி கதி கொஞ்சம் ரொச்சில் விழுந்ததுனால கொஞ்சம் அலச வேண்டியதாக இருக்கும். இப்போ குளிர் டைம்ல இருந்ததுனால அலசலை நான் கொஞ்சம் அழுக்கு படிஞ்ச மாதிரி இருக்கு.
வேண்டாம், வெயில் காலத்துல குளிப்பாட்டினா போதும்ண்ணே.
இல்லைன்னா குட்டி அலசினா நல்லா பல பல நல்லா இருக்கும். வெள்ளாடை பொறுத்து என்னை பொறுத்தவரை குளிப்பாட்ட வேண்டாம். அதிகமான அழுக்கு இழுக்கு இருந்தா மட்டும் குளிப்பாட்டுங்க. நல்லா அமௌண்ட் பார்க்கறவங்க இருக்காங்க. நானும் மாதம் நல்லா ஒரு ரெவன்யூ படிச்சுக்கிட்டே நல்ல ரெவன்யூ தான் கிடைக்குது. இது நம்ம வந்து மெனக்கிட்டு நம்மளாம் பண்ணலை. ஏன்னா நமக்கு இட வசதி எல்லாமே ஒவ்வொன்றா நான் உருவாக்குனேன். சின்ன தாழ்வாரம் தான் இருந்துச்சு வீட்டு பக்கத்துல. 4 குட்டி வாங்கினேன். அதிகமான எண்ணிக்கை போகும்போது அந்த குட்டி இடைக்கிறதுக்கு இது உருவாக்குறதுக்கு நான் 10-15 வருஷமா குட்டி வளர்க்குறேன்.
ஒரு 4-5 வருஷங்களா ஆயிருக்குமா இதெல்லாம் உருவாக்குறதுக்கு?
நானா சொந்தமா வளர்க்குறது. இது உருவாக்குனது பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 5-6 வருஷம் இருக்கும். இந்த ஃபென்ஸ் போட்டு ரூம் போட்டு சரல் அடிச்சு எல்லாம் உருவாக்குறதுக்கே கிட்டத்தட்ட 4 வருஷம் முன்னாடி நல்லா ரெடி ஆக்கிட்டேன்.
இருக்கும்ண்ணே. இதுக்கு எவ்வளோ ஆச்சு இந்த இது மட்டும்? இது அமௌண்ட்டு
இந்த காடி பாத்துக்கிட்டீங்கன்னா 5 ரூபா ஆச்சு. அப்புறம் 4500 ஆச்சு.
5000 ரூபாண்ணே. நீங்களே செஞ்சீங்கண்ணே?
ஒரு ஆமா, நாங்க வெல்டிங் கடையிலே கொடுத்து செஞ்சுட்டோம். 30 குட்டி அங்கிறதுனால ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா இருக்கு. இன்னொரு காடி இருந்துச்சு. நம்ம 15 குட்டினா ஒரு காடி, இன்னொரு காடி நம்ம தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கோம் இப்போதைக்கு. அது செம்பரி குட்டி வந்தோடனே அந்த காடியை வாங்கிடுவோம். எக்ஸ்ட்ரா ஒரு 2 காடி செய்ய சொல்லியிருக்கேன். காடி இருந்தானே இந்த ரொம்ப
அப்படியா? அடுத்தால இப்போ 50 குட்டி 100 குட்டி பிடிக்கலாம் ஒரு ஐடியால இருக்கீங்களா?
ஐடியா இருக்கு, ஐடியா இல்லாமலாம் இல்லை. ஏன்னா அதில் இன்வால்வ் ஆகணும். 50 குட்டி பெருக்க என் கூட காசு இருக்கு வளர்க்கலாம்னு சொல்லி வாங்குறது பெருசு கிடையாது. இப்போ என் கூட காசு இருக்கு, இடம் இருக்கு, நான் இப்போ வாங்கினாலும் கூட இப்போ 50 குட்டி வாங்கலாம். வெள்ளாட்டு குட்டிலாம் வளர்க்க முடியாது. எனக்குன்னு ஒரு தகுதின்னு ஒரு இருக்கு. காசு எவ்வளோதான் இருந்தாலும் எனக்குன்னு ஒரு இவ்வளோதான் முடியும்னு ஒன்று இருக்கு.
நம்மளால இவ்வளவுதான் முடியும்னு உண்டு, அதை தான் செய்யணும்.
நம்ம அவ்வளோதான் செய்யணும். நம்ம கூட காசு இருக்கு நம்ம பண்ணுவோம்னு சொல்லி சும்மா சும்மா வாங்கி போட்டு
தோல்வியில முடிய வாய்ப்பு இருக்குன்னு
தோல்வி அதுதான். 20 குட்டி இருக்கு, ஒரு 2 குட்டி வீக்கா இருக்கு. அதிகமான எண்ணிக்கையில போகும் அந்த வீக்கான குட்டி இறந்துரும். டேமேஜ் ஆகாம பாத்துக்கிட்டா லாபம் இருக்கு. குட்டிங்களை பொறுத்தவரை டேமேஜ் ஆகாம இருந்தாலே போதும். நீங்க எவ்வளவு நாள் இற போடுங்க, எவ்வளவு நாள் வளங்க, எத்தனை நாள் வளர்த்தாலும் பரவாயில்ல, நஷ்டங்கிறது டேமேஜ் ஆகாம நஷ்டங்கிறதே கிடையாது.
டேமேஜ் இல்லைன்னா சக்சஸ்னா
லாபத்தை நோக்கி தான் பண்ண போகும். என்னை பொறுத்தளவு டேமேஜ் ஆகாம இருந்தா லாபம் தான். நீங்க எவ்வளவு செலவு செஞ்சாலும் லாபத்துல தான் ஒரு பங்கு போகுமே தவிர நஷ்டங்கிறது வந்து கிடையவே கிடையாது, வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பே இல்லை.